Welcome to our channel. இந்த மாதிரி காலிஃப்ளவர் பக்கோடா ஒரு முறை செஞ்சு பாருங்கள். உண்மையாகவே மறுபடியும் மறுபடியும் குழந்தைங்களும் கேட்பாங்க, வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதை எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். சிம்பிளாக வீட்டில் இருக்கிற பொருள் வச்சே பார்க்கலாங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு காலிஃப்ளவரை உங்களுக்கு என்ன சைஸில் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. காலிஃப்ளவர் மட்டும் எப்போவுமே சுடு தண்ணி போட்டு வாஷ் பண்ணணும். ஏன்னா புழுலாம் இருக்கும், பூச்சி புழுலாம் கண்டிப்பாக இருந்தால் இருக்கும். அதனால் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டு வச்சுட்டு இதில் கல் உப்பு கொஞ்சம், மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டு பக்கத்துலேயே சுடு தண்ணி எடுத்து வச்சு அதை ஊற்றி வைங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் போல் இருக்கட்டும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஊற்றி வச்சு நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு கப் கடலை மாவு, ஒரு கால் கப் அரிசி மாவு, கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன், இதில் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். மிளகாய்த்தூள் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது வந்து ஒரு பெரிய காலிஃப்ளவருக்கான அளவு. கொஞ்சமாக கரம் மசாலா, அப்படி இல்லைன்னா உங்கள்கிட்ட சிக்கன் பக்கோடா மாவு இருந்தாலும் போட்டுக்கோங்க. இது வந்து சால்ட்டு. நல்லா பிணைஞ்சிக்கோங்க எல்லாத்தையும் சேர்த்து கையில். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டர் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நிறைய ஊற்றிடாதீங்க எடுத்த எடுப்பாலே. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சிட்டே வாங்க, கட்டி இல்லாமல். இந்த மாதிரி கட்டி இல்லாமல் பிசைஞ்சிக்கோங்க. லைட்டாக ஃப்ளோயியாக இருக்கணும் அந்த மாதிரி. எங்கள் வீட்டில் மாவு மீடியமாக இருந்தால் தான் பிடிக்கும். மாவு நிறையா இருந்தால் சரியாக சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி காலிஃப்ளவரை ட்ரை பண்ணி எடுத்து வச்சு மாவில் போட்டு பிணைஞ்சிக்கலாம். உங்களுக்கு மாவு நிறைய இருந்தால் பிடிக்கும்னா இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மாவு அதிகமாக இருந்தால் நெஞ்சு கறிக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பிணைஞ்சிக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடு பண்ணிக்கலாம். நிறையாலாம் எண்ணெய் வேணாம், இந்த அளவுக்கே போதும். எண்ணெய் நல்லா சூடாகணும். ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கலாம்.
கொஞ்சம் பார்த்து போடுங்க. இந்த மாதிரி போட்டு ஒரு நிமிஷம் விட்டுருங்க. அதுக்கப்புறமா தான் திருப்பணும். பாருங்கள், ஒட்டாமல் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. இந்த மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகும் வேகிறதுக்கு. உடனே எடுத்தால் நல்லா இருக்காது. இப்போவே கூட எடுத்துடலாம், ஆனால் இன்னும் கொஞ்சம் செவக்கணும், அப்போ தான் எனக்கு பிடிக்கும். இந்த மாதிரி ஆனானே எடுத்துடலாம். எடுத்துட்டு நான் திரும்ப ரெண்டாவது பேட்ச் போட்டிருக்கேன். எண்ணெய் இல்லாமல் எடுத்துருங்க. சாப்பிடும்போது வேறு தட்டில் போட்டு சாப்பிடுங்க, ஏன்னா எடுக்கும்போது லைட்டாக எண்ணெய் கண்டிப்பாக வரும். இப்போ நெக்ஸ்ட் பேட்ச் போட்டிருக்கேன் பாருங்கள். கருவேப்பிலை போட்டு செய்கிறேன். இது ரெண்டாவது பேட்ச். ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் கருவேப்பிலை சேர்த்தோம்னா. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். காலிஃப்ளவர் பக்கோடாலாம் கடையில் எப்போவுமே வாங்காதீங்க, சரியாக க்ளீன் பண்ண மாட்டாங்க. கூடவே நான் காஃபியும் போடலான்னு பால் ஊற்றி வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க நம்ம recipe. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
அவ்வளோதாங்க நம்ம recipe. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. உங்களுக்கு வேறு ஏதாச்சும் ரெசிபி வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் கேளுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஹோம் மேடாகவே சாப்பிடுங்க. ஹோட்டல் ஃபுட்ஸ் வந்து எப்போவாச்சும் ஒரு முறை சாப்பிட்லாம், தப்பு இல்லை. Thanks for வாட்சிங்.